தூய ஆவியும் நீரும் இரத்தமுமே. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தூய ஆவியும் நீரும் இரத்தமுமே, இந்த மூன்றின் நோக்கமும் ஒன்றுதான். தூய ஆவியானவர், நீர், இரத்தம் நம்மை அபிஷேகம் செய்கிறது, அருள்பொழிவு செய்கிறது. தூயாவின் நோக்கம் என்ன? தூயாவின் நோக்கம் என்ன? நம்மை பரிசுத்தப்படுத்துவது. நீரின் நோக்கம் என்ன? நம்மை தூய்மைப்படுத்துவது. இரத்தத்தின் நோக்கம் என்ன? நம்மை சுத்திகரிப்பது. பரிசுத்தப்படுத்தி நம்மை வல்லமை கொடுப்பவர் தூய ஆவியானவர். நம்மை கழுவி நம்மை கழுவி நம்மை கழுவி கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகளாக நம் பாவங்களாம் நீக்கி அவருக்கு முன்பதாக வெளியேறப்பட்ட மகனாய் மகளாய் நிறுத்த வைப்பது அந்த நீர் திருமுழுக்கின் வழியாக. மூன்றாவது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய சகல பாவங்களை சுத்திகரித்து கடவுளுக்கு முன்பதாக ரோமர் 5:9 படி நீதிமான்களாக நிலைக்க வைக்கிறது, நிற்க வைக்கிறது. ஆகவே தூய ஆவியானவர் அல்லது திருமுழுக்கின் வழியாக நாம் பயன்படுத்துகிற நீர் அல்லது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இயேசுவின் விழாவிலிருந்து நீர் ரத்தம் வந்தது அல்லவா, அதன் அடையாளமாக ஆவியானவரும் நீரும் இரத்தமும் இவை மூன்றின் நோக்கம் ஒன்றுதான், நம்மை தூய்மைப்படுத்துவது, நம்மை பரிசுத்தப்படுத்துவது, கடவுளுக்கு ஏற்புடைய மகனாய் மகளாய் மாற்றுவது. ஆகவே தூய ஆவியை கொண்டவர்களாக, நீரினால் கழுவப்பட்டவர்களாக, இயேசு கிறிஸ்துவால் சுத்திகரிக்கப்பட்டு நீதிமானாய் மாற்றப்பட்ட வாழ்க்கையை நமக்குள் நாம் பெற்றுக்கொள்வோம். கடவுளுக்கு சாட்சியாய் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.